இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சூப்பரான அறுவடை. இன்றைக்கி சமையலுக்கு தேவையான காய்கறி எல்லாம் அறுவடை பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு மாடி தோட்டத்துக்கு வந்தேங்க. முதல்ல நம்ம பறிக்கிறது வந்து பாம்பு கத்திரி. பாம்பு கத்திரி வந்து ஏற்கனவே நான் வீடியோவில் காமிச்சிருந்தேன். ஆனால் அந்த செடி பார்த்திங்கன்னா காஞ்சி போயிடுச்சு. மொத்தம் 4 செடி போட்டு விட்டுருந்தேன். 4 செடியில் ஒன்று காஞ்சிருச்சு. இப்போ 3 செடியில் வந்து காய் பிடிக்க ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி ஒரு காய் வந்து பறிக்கிறேன், மற்றதெல்லாம் பிஞ்சாக இருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா செடி முருங்கை ஒன்று இருந்தது, அந்த முருங்கைக்காயும் பறிச்சாச்சு. இந்த வேலூர் கிழங்கு திருவிழாவுக்கு போயிருந்தப்ப ஒரு மிளகாய் வெரைட்டி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு ஜான் நீளம் வந்து இருக்குது. இது பழுத்ததுக்கப்புறம் நான் விதை ரெடியானதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பிஞ்சு வெள்ளரி. பிஞ்சு வெள்ளரி 2 கொடி போட்டிருந்தோம் இல்லைங்களா, நல்ல அறுவடை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி கூட நம்ம நிறைய காய் வந்து பறிக்க போகிறோம். இப்போ வந்து எல்லா வெள்ளரியுமே போட்டு விடலாம். பிஞ்சு வெள்ளரி, சாம்பார் வெள்ளரி, குண்டு வெள்ளரி, அப்புறம் வாட்டர் மிலோன், அதுக்கப்புறம் முல்லாம்பழம் எல்லாமே போட்டு விடலாங்க. இன்றைக்கி காய் பார்த்திங்கன்னா ஒரு 5 காய் கிட்ட இருந்ததுன்ட்டு நினைக்கிறேன். காய் கொஞ்சம் பிஞ்சாக இருக்கும் போதே பறிச்சிட்டோம் அப்படின்னா செடி வந்து கொஞ்சம் உடையாமல் இருக்குது. திரும்ப திரும்ப காய் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குண்டு வெள்ளரி போட்டிருக்கேன். குண்டு வெள்ளரியில் வந்து கொஞ்சம் விதைக்கி விட்டுருக்கறனால அதில் காய் வந்து அந்த அளவு வரமாட்டேங்குது. அரைக்கீரை இன்றைக்கி வந்து பறிச்சுட்டு போயிடலாங்க. இப்போ சம்மர் இல்லைங்களா, கீரை சும்மா ஜம்முன்னு வளரும். கீரை பார்த்திங்கன்னா மழை காலத்தை விட சம்மரில் தான் வந்து நல்ல அறுவடை வந்து பண்ண முடியுங்க. ஏன்னா மழை காலத்தில் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சதுன்னா சாஞ்சி போயிடும். இப்போ அந்த பிரச்சனை வந்து இருக்காது. ஒரு கட்டு கீரை வந்து இருந்தது, அதையும் பறித்து எடுத்தாச்சு. இன்றைக்கி தேவையான காய்கறி எல்லாமே அறுவடை பண்ணி முடிச்சாச்சுங்க. மேலும் உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களும் நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.